வணக்கம். கிழக்கு பார்த்திருக்கும் வீட்டிற்கும் நமது உடம்பிற்கும் இருக்கும் ரகசியம். விட்டமின் டி கொழுப்பில் கரையும் விட்டமின். விட்டமின் டி நமது எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான தேவை. அதோடு விட்டமின் டி நமது உடலில் கால்சிட்ரையால் என்ற ஹார்மோனாக மாறி கால்சியம் சத்தை எலும்புகளில் அதிகரிக்கச் செய்கின்றன. இதனால் எலும்புகள் பலமாக உருவாகிறது. விட்டமின் டி குறையும் போது கால்சியம் எலும்புகளில் உரிவதும் குறைகிறது. ஆக கால்சியம் சத்து அதிகரிக்க விட்டமின் டி இன்றியமையாதது. இந்த விட்டமின் டியை கடல் வகை உணவுகள், பருப்பு, தானிய வகைகள், பால், முட்டை, சூரியகாந்தி எண்ணெய் ஆகியவற்றில் உள்ளது. இவற்றையெல்லாம் விட சூரிய புறவுதா கதிர்களில்தான் மிக அதிக அளவில் இருக்கின்றன. சமீபத்திய புதிய ஆய்வில் விட்டமின் டி பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது என கண்டுபிடித்துள்ளனர். இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதிக்கு எதிராக செயல்படுகிறது. அதேபோல் புற்றுநோய், மன அழுத்தத்திலிருந்தும் பாதுகாக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல் புற்றுநோய்களுக்கு, அதாவது புற்றுநோயாளிகளுக்கு, இதய நோயாளிகளுக்கு மற்றும் ஆஸ்மா நோயாளிகளுக்கு விட்டமின் டி உட்கிரகிக்கும் தன்மையும் குறைந்துவிடும். இதனால் இவர்களின் உடலில் விட்டமின் டி குறைவாகவே இருக்கும் என கண்டுபிடித்துள்ளனர். சமீப காலமாக பெரும்பாலானோர் விட்டமின் டி குறைபாட்டினால் பாதிக்கப்படுகின்றனர். காரணம், பெரும்பாலும் வெளியில் வராமல் அடங்கியிருப்பது. பழைய காலத்தில் ஒவ்வொரு வீட்டையும் கிழக்கு பார்த்துதான் கட்டினார்கள். காரணம், சூரிய ஒளி வீட்டில் பட வேண்டும் என்பதுதான். இதனால் நாலாபுறமும் காற்றோட்டமாக வெளிச்சம் வரும் வகையில்தான் கட்டினார்கள். ஆனால் இப்போது அடுக்குமாடி குடியிருப்புகளில் இரவு பகல் தெரியாமல் உள்ளேயே முடங்கி இருப்பதால் தான் போதிய சூரிய வெளிச்சம் இல்லாமல் விட்டமின் டி குறைபாட்டால் பாதிக்க நேரிடுகிறது. உடலுக்கு ஆதாரமான எலும்புகள் தேய்ந்து மூட்டு வலி, முதுகு வலி ஆகியவற்றால் பாதிக்கப்படுகிறோம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.